இப்போ நடப்பு கோச்சாரம்லாம் பார்த்தா நம்ம பலன் சொல்லுவோம். கட்டத்தை வச்சே பலன் சொல்லிடுறீங்க.
பின் பாயிண்டில் ஒரு குண்டூசி வைக்கிற மாதிரி லக்கண புள்ளியை குறித்து அதில் வீட்டதிபதி, நட்சத்திராதிபதி, உபநட்சத்திராதிபதி, அப்போ அந்த சப்டிவிஷனை வச்சே உலகத்தில் தோன்றக்கூடிய உயிர்கள் அனைத்தும் எல்லா உயிர்களுக்குமே லக்கணம் எதுனா ஒரு லக்கணம், அதை பன்னிரெண்டு பாமா பிரிச்சிடும்.
ம்
அது ஏன் காமம் வந்து ஒன்லி not only sex, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி தான் காமம். கடகத்தை நீங்க எடுத்துக்கங்க, அது ஒரு சரராசி, ஜலராசி. அப்ப கடகத்துல பிறந்தவனுடைய லட்சணம் என்ன அப்படின்னா, ராசி மண்டலத்திலே முழு பலனளிக்கக்கூடிய ராசி எதில் வச்சிருக்காங்க அப்படின்னா சரி, இயற்கையாகவே யாருக்கு மறுபிறப்பு இல்லை அப்படின்னு கேட்டா பூசம் அனுசம் உத்திரட்டாதியில பிறந்தவனுக்கு அடுத்த பிறப்பு கிடையாது. பூசம் அனுசம் உத்திரட்டாதியில பிறந்தவனுக்கு மட்டும் இல்லை, மகரம் கும்பம் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்திலேயே அதி அற்புதமான நட்சத்திரம் எதுன்னா பூச நட்சத்திரம் தான். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது எம்எல் கூட கிடையாது, நூறு எம்எல் கூட கிடையாது, ஒரு பாட்டில் இருக்குது.
ம்
தங்கத்தை நீராக்கி அதில் வச்சிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, அருமையான ரகசியத்தை என்று சொன்னார். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்று பிறந்த குழந்தை, மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தையினுடைய அடிநாக்கில் இதுல சும்மா ஒரு துளி எடுத்து தொட்டு வச்சாலே அப்ப அதுல ஒரு சிறப்பு சொல்றாங்க. வைகாசி பூசத்துக்கு ஒரு இது இருக்கு, ஆடி பூசத்துக்கு ஒன்று இருக்கு, தை பூசத்துக்கு ஒரு.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம் சுவாமிகளே, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்,
நம்ம ஸ்டூடியோவுக்கு வந்து நம்ம நேரில் விளக்கம் கொடுத்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
கடந்த வாரம் தான் முப்பத்தெட்டாவது திருமண நாள் கொண்டாடிட்டு வந்தீங்க.
ஆமாம், thank you thank you, வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.
திருமண நாள் வாழ்த்துக்கள் ஐயா. ஏன்னா இத்தனை வருஷம் ஜோதிடத்துறையில் இருந்தது ஒன்று, மேடம் தான் குடும்பத்தை பார்த்துருப்பாங்க.
ஆமாம்
மேக்சிமம் நீங்கள் வந்து ஜோதிடத்துறையில் இருந்தப்ப வீட்டுக்கு போனதே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அது ஃபுல்லாக நான் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருப்போம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருப்பேன், ஃபோர் ஹவர்ஸ் தான் வீட்டுக்கு போவேன்னு சொல்லியிருப்பீங்க. பாவம் மேடம் தான்.
ஆமாம், அது ஒன்று. மூணு நாள் ஆஃபீஸ் திறப்போம், மற்ற நாலு நாள் பிறகு எந்த மலையில் எங்கே உட்காந்துருக்கேன் யாருக்கும் தெரியாது.
ம் ஆ அதான் அந்த மாதிரி இருக்கப்போ அவங்க பார்த்துருப்பாங்க. அம்மாவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருங்க ஐயா.
அது நிச்சயமாக அவங்க இல்லாமல் நான் இல்லை.
நிச்சயமா ரொம்ப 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 நன்றிங்க நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, அந்த காலபுருஷ தத்துவம்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
ம்,
நம்ம கிரகச்சேர்க்கையை பார்க்குறோம், கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம், இப்போ எந்த பாதத்தில் நின்று இருக்குன்னு பார்க்குறோம், எந்த நட்சத்திரத்தில் நின்று இருக்குன்னு பார்க்குறோம். அது இல்லாமல் இப்போ நடப்பு கோச்சாரம்லாம் பார்த்தா நம்ம பலன் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் லக்னம் அப்படிங்கிறத வச்சு மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துருவீங்க. லக்னத்தை மட்டும் வைப்பீங்க, இதுதான் பலன்.
சும்மா ஒரு உதாரணம் சொல்லணும்னா கூட கட்டத்தை வச்சே பலன் சொல்லிடுறீங்க.
வெறும் கட்டத்துக்கு தான்.
ஆ, அது எப்படிங்க சொல்றீங்க?
அதாவது எப்படின்னா, பிரபஞ்சத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கை சக்கரத்துக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
இது அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ம்.
அப்போ சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள், இது பஞ்சாதி கிரகங்கள் தான்.
ம்.
சூரியன் சந்திரன் நீங்களாக இங்கிட்ட ராகு இது சாயா கிரகங்களில் இது அஞ்சு பேர் தான். அப்போ பூமிக்கு உள்வட்டத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. வெளியில் செவ்வாய் குரு சனி. இது பஞ்சாதி கிரகங்கள், பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தை வச்சு தான் நம்ம வாழ்க்கை, அண்டம் பிண்டம் இதெல்லாம் வந்து கரெக்ட்.
ம்.
ஆனால் ராசி மண்டலத்தில் இதை வந்து ராசி மண்டலம்னு தான் நம்ம எடுக்கணும்.
ம்.
உலகத்தில் தோன்றக்கூடிய உயிர்கள் அனைத்தும் எல்லா உயிர்களுக்குமே லக்கணம் எதுனா மேசம்தான்.
ம்.
அவங்க வந்து மேசத்தை வச்சு தான் மீனம் வரை இருக்கக்கூடிய இதில் பிரிச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த வீதியில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரத்தையும் ஒன்பது கிரகங்களுக்கு பங்கிட்டு முப்பரிமாணத்தில் இருக்கக்கூடிய மூன்று பாரியாயமாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
இதில் பாரியாயம் ரொம்ப முக்கியம். இந்த பாரியாயத்தை எதுக்கு இவன் பிரித்தான் அப்படின்றது, இப்போ நீங்கள் அசுபதி நட்சத்திரத்திலேருந்து ஆயிலை நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, நூற்றி இருபது டிகிரி.
ம். ம்.
மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி.
ம்.
மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும் நூற்றி இருபது டிகிரி.
ம்.
அப்போ மூணு பன்னெண்டா முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபது டிகிரி, முந்நூற்றி அறுபது நாள் வருஷம் அப்படி பிரிச்சுட்டான்.
ம். ம்.
அதே மாதிரி காலத்தை பிரிக்கும்போது அந்த சூரியன் வந்து மேசத்துக்குள்ளே என்ட்ராகக்கூடிய காலம். இப்போ சூரியன் அசுபதி நட்சத்திரத்துக்குள்ளே நுழையும் போது பூமி எங்கே இருக்கும் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கும்.
ம்.
அதுக்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு பேர் சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்தா இதை பன்னிரெண்டு பாகமாக பிரிச்சுட்டாங்க.
ம்.
மாதத்துக்கு முப்பது நாள். இதில் சூரியனுடைய நகர்வில் ஏற்படக்கூடிய வித்தியாசத்தில் தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சே ஆறு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது நாள் தான் ஆக்சுவலாக. இந்த இந்த ராசி மண்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடியது ஒன்று ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு தத்துவமெல்லாம் கிடையாது, பல கோடி தத்துவத்தை உள்ளே வச்சிருக்கோம். அப்போ அப்போ இந்த பல கோடி தத்துவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாமே பிறப்பால் இருக்கக்கூடிய நம்ம உயிர்களுக்கு உண்டான நலன்களுக்கு தான் அதை வச்சுருக்கோம். இதில் நாம் வந்து இப்போ ஒருத்தர் வந்து கடகலக்கணத்தில் பிறக்கிறார். இப்போ ரொம்ப நுட்பமாக போகிறோம் அப்படின்னா, இப்போ பாரம்பரியத்தில் நம்ம என்ன செய்கிறோம், கடகலக்கணம் எடுத்துக்கிட்டால் இப்போ பூசம் ஒன்றாம் பாதத்தில் லக்கணம் விழுகுதுன்னா நவாம்ச லக்கணத்தை போய் சிம்மத்தில் போடுறோம்.
ம்.
இப்போ அந்த பாதம் கூட நம்ம கரெக்டாக எடுத்துடுறோம்.
ம்.
ஆனால் லக்கணம்னு போட்டு லக்னாதிபதினு தூக்குறோம்.
ம்.
ஆனால் இன்னொரு முறை இருக்குது. கேபியில் என்ன பார்த்தீங்கன்னா பின் பாயிண்டில் ஒரு குண்டூசி வைக்கிற மாதிரி லக்கண புள்ளியே குறித்து அதில் வீட்டதிபதி, நட்சத்திராதிபதி, உபநட்சத்திராதிபதி, அப்போ அந்த சப்டிவிஷனை வச்சே சரித்திரத்தை எடுக்கலாம் அப்படியும் இருக்குது.
ம். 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 ம்.
அது பாவஸ்படத்தை பிரித்து பலன் சொல்லுது.
பட் இதெல்லாம் ஒரு பக்கம். ராசி மண்டலத்தோட முதல் ராசி மண்டலத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ இவங்க எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, திரிகோண ரீதியாக நாலாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம்.
தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா.
ம்.
இது ஓகே. இப்போ தர்மா அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை இது இருந்தால் அந்த தர்ம திரிகோணம் அவனை வாழ்நாள் புறம் காப்பாற்றும்.
ம். ம்.
இப்போ அர்த்த திரிகோணம்ன்றது உங்களுக்கும் எனக்கும் உண்டான கர்மாவை தீர்மானிச்சிருது. அந்த கர்மாவில் இருக்கக்கூடிய நன்மை தீமையில் அடையக்கூடிய நிலை அர்த்த திரிகோணத்தில் இருக்குது. அதில் நீ வந்து அதில் பிறக்கவன் ரிசர்வ் கன்னி மகரத்தில் பிறந்தவனுக்கு அது தர்ம திரிகோணம்.
ம்.
அப்போ உன்னுடைய கர்மாவில் நீ எப்படி இருக்கணும்? சரியாக இருக்கணும்.
ம்.
இப்போ மிதுனம், துலாம், கும்பம் இருக்குது.
ம்.
இது காமத்திரிகோணமாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ உலகில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து காமத்திரிகோணத்தில் இருக்குது.
ம்.
காமம் வந்து ஒன்லி not only sex, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி தான் காமா.
ம். ம்.
அப்போ இங்கே தான் நாம் தனிமரம் தோப்பாகாது இல்லையா? அப்போ காமா அப்படின்னு அவன் அழகாக பிரிச்சிட்டான்.
நிச்சயமா. ம்.
உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்று விட்டு வாழ்வதற்கு அந்த காமத்திரிகோணம், ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், இது இனச்சேர்க்கைக்குரியது.
ம்.
இதெல்லாம் ஒரு இது நிறைய டெஃபினிஷன் இருக்குது, வேண்டாம். மோட்ச திரிகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ கடகம் விருச்சிகம் மோட்சம். இது வந்து இதை எப்படி வச்சுருக்கான்? மோட்ச திரிகோணத்தை வச்சுருக்கான். தன்னலமற்ற அர்ப்பணிப்பு குணமுடையவர்களுக்கு மோட்ச திரிகோணம்னு சொல்கிறான்.
ம். ம்.
பட் தர்ம திரிகோணத்தை நெருப்பாக வச்சுருக்கான், அர்த்த திரிகோணத்தை நிலமாக வச்சுருக்கான், காம திரிகோணத்தை காட்டு தத்துவமாக வச்சுருக்கான், மோட்ச திரிகோணத்தை ஜலமாக வச்சுட்டான்.
பா! சூப்பர். ம்.
அப்போ இந்த அக்னின்றதுக்கு அவன் வந்து வித்தியாசமாக கொடுக்குறான். எப்படின்னா, இப்போ வந்து மேசத்தை வந்து நெருப்பு, நெருப்பு ராசி, சரராசி.
ம்.
அப்போ ஒன்றை அழித்து உருவாக்கக்கூடிய நெருப்புன்றான்.
ம்.
அப்போ இது எதை கோட் பண்ணுது அப்படின்னா, அந்த இடத்துல தான் சூரியனை உச்சப்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த சோல் இந்த பாடியை விட்டு விலகி போகும் இல்லையா?
ம். ம்.
அப்போ இந்த பாடி விட்டு விலகும் போது இது இன்னொரு பரப்புக்கு போகும்.
ம். போகும்.
அதைத்தான் மேசத்தில் வச்சுருக்கான்.
ம்.
அப்போ சிம்மத்தை என்ன வச்சுருக்கான்? அதுவும் நெருப்பு ராசி தான், அது விளக்கின் வெளிச்சம்னா ஸ்திர ராசி.
ம். ம்.
அப்போ ஆத்ம பரிபாலனம் அப்படின்னு சொல்றது. அப்போ அழியா புகழுக்கு சொந்தமான ஆத்மாக்களை இந்த உலகத்திலே பறைசாற்றுகின்ற வீடு எது அப்படின்னா அது சிம்மந்தான்.
ம்.
தனுசுக்குள்ள என்ன வச்சிருக்கான்? அது ஒரு உபயராசி.
ம்.
அது வந்து ஹோமத்தின் நெருப்பு, புனிதமான நெருப்பு. இந்த மூணுக்கும் இதில் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இப்போ நிலத்தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வந்து விளையும் இடம், உண்ணும் உணவு பூரா விளைவிக்கக்கூடிய இடம் எதுனா ரிஷபம் தான்.
ம். ம்.
கன்னி பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து நிலப்பகுதியில் வரோம் இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, வாழுகின்ற மனிதர்களுடைய வாழும் பகுதி இந்த பூமி.
ம். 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 ம்.
மகரத்தை எப்படி வச்சுருக்கான்? நாம் செய்யக்கூடிய கர்ம பூமியாக வச்சுருக்கான்.
ம்.
நீங்கள் எங்கே போய் உட்காந்தாலும் சரி, இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், வீடு உங்களுக்கு வேறு இடத்துல இருக்குது.
ம். ஆமா, ஆமா.
அப்போ இது கர்மாவுடைய தத்துவத்தை குறிக்கிறது.
ம்.
மிதுனத்தில் கொண்டு வச்சிருக்கான் காற்று ராசி. அது மிதுனம் வந்து ஒரு உபயராசி, அது புயலின் சின்னம் அப்படின்னா.
ம்.
ஏன்னா மேலுங்களும் அசைவுடைய காற்று, அது புயல்.
ம்.
துலாம் வந்து தென்றல், அதை காலபுருஷன் ஏழாம் இடத்துல வச்சிருக்கான் தென்றல்.
ம். ம்.
அப்படின்னா எப்படி இருக்கணும்?
ம்.
ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி இருக்கணும், மனைவிக்கு கணவன் எப்படி இருக்கணும், தென்றலின் நிலையை ஒத்து இதமான இன்பமான அப்படின்ற இதில் போகணும்.
கண ம்.
கும்பத்தை வந்து அவன் சூறாவளியை வச்சுட்டான், அது ஒரு ஸ்திர ராசி.
ம்.
இது ஒரு பக்கம். இந்த தத்துவார்த்தங்கள் பூராமே இப்போ கடகம் ஓடுகின்ற நதி நீர், விருச்சிகம் வந்து குளம் குட்டை நீர் கிணற்று நீர்.
ம்.
இதுலேயே இப்போ மீனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சமுத்திரம், இது ஆண்கடல் பெண்கடல் அப்படின்னு குறிக்குது.
ம்.
ஆனால் சாதாரண ஒரு கடகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, அது ஒரு சரராசி ஜலராசி.
ம்.
இப்போ ஓடுகின்ற நதி நீர் அப்படின்னு பிரிக்கிறோம். இதை அஞ்சு விதமாக பிரிக்கலாம்.
ம்.
நதி, ஆறு, கால்வாய், கணவாய், வாய்க்கால்.
ம். ம்.
இதுக்குள்ள அஞ்சு விதமான மனிதர்களுடைய தோற்றம் இதுக்குள்ளே இருக்கு.
ம்.
அப்போ ஒரு நதி, ஒரு ஆற்றில் ஓடக்கூடிய நீர் அல்லது நதியில் ஓடக்கூடிய நீர், அந்த நதி எல்லாமே சமப்பரப்புகளுடையதாக இருக்குமானா இருக்காது. ஒரு இடத்துல மேடு இருக்கும், ஒரு இடத்துல பள்ளம் இருக்கும். ஆனால் தன் இலக்கை நோக்கி பயணிப்பதில் எந்த விதமான இதுவும் பார்க்காது, அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ கடகத்தில் பிறந்தவனுடைய லட்சணம் என்ன அப்படின்னா, அவன் ஒரு வேலையை தொட்டுட்டான்னா அது முடிகிற வரைக்கும், அந்த இலக்கு முடிகிற வரைக்கும் ஓய மாட்டான். அவனுக்கு இரவு பகல் கிடையாது.
ம். ம்.
நீ நதி என்னைக்காவது எனக்கு ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு, நான் ஸ்டாப், நாளை காலையில் தான் ஓடுவேன்னு சொல்லுவான், சொல்ல.
சொல்லாது, சொல்லாது. ம்.
அப்போ அவனுடைய பணிகள், அவனுடைய கடமை. ஆனால் குடிசையில் பிறந்தாலும் கோபுரத்துக்கு வந்துடுவான்.
ம்.
யாரு? கடகம், அயராத உழைப்புக்கு சொந்தக்காரன்.
கடகலக்னம். ம்.
அப்போ இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு நதி ஓடிக்கிறதுக்கு மேலே தண்ணி தள தளன்னு இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு கல்லை தூக்கி போடுங்க, டம்முன்னு ஒரு சத்தம் தான் கேட்கும்.
ம்.
கல் உள்ளே போயிடும், தண்ணி தளதளன்னு ஆயிரும்.
ம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய சோதனையாக இருந்தாலும் சரி, வெளியே காட்டிக்கிட்டே மாட்டாங்க.
ம்.
ஒரு மரத்தை வெட்டி போட்டிங்கன்னு வைங்க, அதை எந்த இடத்துல போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்தணும்.
ம்.
அப்போ பொறுப்பாளர்கள், பொறுப்பு மிக்கவர்கள், தனக்கு கொடுத்த பதவியை வந்து காப்பாற்றக்கூடியவங்க அப்படின்றது அந்த கடகம் உள்ளே வந்துடுது.
ம்.
அப்போ இவங்களுடைய இலக்கு இந்த இடத்துக்குள்ளேயே அவனுக்கு ஒன்றும் கிடையாது, வெறும் கடகம்னு எடுத்துக்கோங்க.
கடகத்தை வச்சே பேசிடுவோன்றீங்க.
ஆமாம், இப்போ ஆமாம், இது எப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் ஒரு நாலு விதமான நிலை இருக்கு.
ஆ, ஆரம்பிக்கிறது. ம். ம்.
எப்படி அப்படின்னா, ஒரு லக்கணத்தையே பன்னிரெண்டு பாகமாக பிரிக்கிறது.
ம்.
ஒரு லக்கணம் அதை பன்னிரெண்டு பாகமாக பிரிச்சிடணும்.
ம்.
அது ஏன் அப்படின்னா, இது வந்து நம்ம இது பண்ணதில்லை.
ம்.
இப்போ காலபுருஷ தத்துவத்தை நான் தொட்டு இதை எடுத்து இந்த மக்களுக்கு நான் கொடுக்க வரும்போது, அதுக்கப்புறம் இதுக்குள்ள ஆரம்பத்திலே எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு லக்கணம் பிறக்குது அப்படின்னா அதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ம். அது லக்கணம் நம்மளுக்கு ஏன் வந்துச்சுங்கிறதே பெரிய யோசனை தானேங்க.
ஆமாம், பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
இந்த பன்னிரெண்டு பாவங்கள் பன்னிரெண்டு விதமான நிலைகளை நமக்கு கொடுக்குது, ரைட்டா?
ம்.
ஆனால் ஒரு பிறப்பால் பிறந்த ஒரு ஆன்மா கருவறையிலிருந்து வெளிவந்த பின்பு இந்த பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்கின்ற அந்த சன நேரத்தில் தான் லக்கணத்தை உதயமாகுது.
ம். ம். ம்.
அந்த லக்கணம் உதயமாகும் போது அந்த லக்கணத்துக்கு என்ன தகுதின்னு தீர்மானிச்சிடலாம்.
ம்.
அப்போ அதுக்கு என்ன தகுதி வேணும்? பொருள் தேட தகுதியானதா, ம் செயல்படக்கூடிய புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த நிலையில் இருக்கா, சுகமேன்மை அடையக்கூடிய தகுதி இருக்கா, குழந்தை பெறக்கூடிய தகுதி இருக்கா, உழைக்கக்கூடிய தகுதி இருக்கா, திருமணம் செய்ய தகுதி இருக்கான்னு இந்த தகுதியை பூரா நிர்ணயிக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த லக்கண புள்ளிக்குள்ளேயே இந்த தகுதிகள் இருக்கா அப்படின்றத முத பார்க்கணும்.
ம்.
இப்போ இன்னைக்கு வரைக்கும் கோடீஸ்வரனா இருப்பான், அவனுக்கு சொந்த வீடு கிடையாது இல்லையா?
ம். ம்.
கட்டு மஸ்தானமாக சுப்பீரியர் இருப்பான். ஏன்னா மாப்பிள்ள அப்படின்னா சரி கல்யாணமே இல்லைன்னு எத்தனை பேர்.
ம். உண்மை. உண்மை.
அப்போ இதை விட ஒரு பெரிய மிராக்கள் என்ன அப்படின்னா, நம்ம பார்க்க வேண்டியதில் பிறந்த ஒரு சில மாதங்கள் அல்லது பிறந்த ஒரு சில நாட்களுக்குள்ளேயே சில உயிர் வந்து இதாயிரும்.
ம். ம்.
இதை நம்ம வந்து சோகமாக நினைக்கக்கூடாது. அது வந்த கர்மாவை முடிச்சுட்டு போயிடுச்சு
அப்படித்தான், அப்படித்தான். ஆ.
போயிடுச்சு.
அதான்.
இதுக்கு வந்து நம்ம அதை வாழ்த்தணும்.
ம்.
அப்போ பிறந்த உடனே அதனுடைய ஆயுள் ஸ்தானம் இதாயிடுச்சு, தொடர்பு கொண்டுருச்சு.
ம்.
இந்த ஆயுளுடைய மர்மம் வந்து வேற.
ம்.
இப்போ எப்படின்னா, இந்த சரீரம் இருக்குது, இந்த சரீரத்துக்குள்ளே இந்த ஆன்மா இருக்குது.
ம். ம்.
அப்போ சரீரத்தை என்ன சொல்கிறான்? சந்திரன் சொல்கிறான்.
ம்.
ஆயு ஆத்மா வந்து சூரியன் சொல்கிறான். இந்த சூரியன் சந்திரனும் இணைந்தது தான்
சூரியன். லக்னம். லக்னம் அதான். ம்.
இல்லையா?
ம்.
அப்போ இந்த சூரியன் யாரு? தந்தை.
ம்.
சந்திரன் யாரு? தாயார்.
தாய்.
இவங்க ஒன்று சேர்ந்த நேரத்தினுடைய நிலைப்பாடு தான் இந்த லக்கணம்.
ம்.
அப்போ இவர்கள் எந்த மனநிலையில், எந்த நிலையில், எந்த இடத்தில் எப்படி கூடினார்களோ அதற்கு தக்கவாறு தான் ஒரு உயிரின் தோற்றமே உருவாகுது.
ம்.
அப்போ அவங்களுடைய எண்ணம், இப்போ நம்ம பிறப்புல போய் என்னுடைய கர்ம வினையில் என் தந்தையினுடைய கர்ம வினையா என் தாயினுடைய கர்ம வினையா எனக்கு அப்படின்னு உள்ள பார்க்கணும் இல்லையா?
ம்.
கர்மமணி சூத்திரத்துக்குள்ள வரும்போது வேற மாதிரி போகும்.
ம்.
ஆனால் சூரியன் சந்திரன் நினைவு ஒரு தாய் தந்தையினுடைய அன்பான ஆசையான இணக்கத்தின் மூலம் பிறந்த ஒரு ஆத்மா, இதில் ஒரு லக்கணம் உதயமாகுது.
ம். ம்.
இது இப்போ கடக லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம்.
ம்.
இந்த கடக லக்கணம் காலபுருஷனுடைய நாலாம் இடம்னு வச்சுருக்கான்.
ம்.
காலபுருஷன் அவன் கொடுத்துருக்கான்.
ம்.
அப்போ மேசத்துலேருந்து நாலாவது வீடு, அப்போ அதை சுகஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நாலாம் இடத்துல என்னென்ன இருக்குது? வீடு இருக்குது, நிலம், வாகனம், சொத்து, சுகம், தாயார், கல்வி எல்லாம் அந்த இடத்துல இருக்குது.
ம்.
ஆனால் அது ஒரு ஜலராசி. இந்த ராசி மண்டலத்திலே முழு பலனளிக்கக்கூடிய ராசி எதில் வச்சுருக்காங்க அப்படின்னா சரி, கடகம் விருச்சிகம் மீனம் தான் முழு பலனளிக்கக்கூடிய ராசி.
ம். ம்.
அதைத்தான் மோட்ச திரிகோணத்தில் வச்சுருக்கோம்.
ம்.
இதை விட ஒரு சுப்பீரியர் என்ன அப்படின்னா, இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாயினுடைய நாலு நாலாம் பாதத்தை மட்டும் இதுக்குள்ள வச்சுருக்கோம். இந்த புனர்பூசம் விசாகம் புரட்டாயினுடைய மூணு பாதத்தை காமத்திரிகோணத்தை வச்சுருக்கோம்.
ம். ம்.
அப்போ காமத்திரிகோணத்துக்கு இந்த குரு பகவான் மூன்று மடங்கு மூன்று பங்கு, மோட்சத்துக்கு கால் பங்கு.
ம். ம்.
இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னா, உனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்துல நீ உன்னுடைய தேவைகள் போக நாளில் ஒரு பங்கை நீ வந்து மோட்சத்துக்கு அல்லது தர்மத்துக்கு செலவழி.
ம். அந்த கடகம் லக்னத்துக்கு நம்ம சொல்கிறோம். ம்.
அந்த இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய தாக்கம்.
ஆ. ம்.
ஆனால் பூச அனுசம் உத்திரட்டாதி அப்படின்ற முழு நட்சத்திரம் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்திலேயே அதி அற்புதமான நட்சத்திரம் எதுன்னா பூச நட்சத்திரம் தான்.
ம்.
இருபத்தேழு நட்சத்திரத்திலேயே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுடைய பிறப்பு இறப்புக்கு காரணமாகக்கூடிய நட்சத்திரம் எதுனா பூசம்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் எந்த ரிஷியை போய் பாருங்க, பூச நட்சத்திரத்தெல்லாம் அடங்குவாங்க.
ம்.
பூசத்தில் நீங்கள் எந்த பெரிய மகான்களை போய் தூக்கினாலும் சரி பூசம் தான்.
ம்.
அதை விட என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் மகான்களுடைய சிவ ஜீவசமாதியை போய் வழிபட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும்.
ம்.
ஒரு மனிதனுக்கு அடுத்த பிறப்பு, எனக்கு இப்போ அடுத்த பிறப்பு வேண்டாண்டா அப்படின்னு நினைக்கிறான்னு வைங்க, அவன் பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு மகான்களுடைய ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா சரி பிறப்பு அறுத்துடலாம்.
ம்.
இயற்கையாகவே யாருக்கு மறுபிறப்பு இல்லை அப்படின்னு கேட்டால் பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறந்தவனுக்கு அடுத்த பிறப்பு கிடையாது.
அப்படியா? ம்.
பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறந்தவனுக்கு மட்டும் இல்லை, மகரம் கும்பம் ராசி லக்கணத்தில் பிறந்தவனுக்கும் சரி, சனி திசையை கடந்தவனுக்கும் சரி, சனி லக்கணத்தில் இருக்க ஆறு லக்கணத்தை பார்க்க பிறந்தவனுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை.
ம். ம்.
அவன் கர்மா இதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
இப்போ காலபுருஷனுடைய கர்மஸ்தானாதிபதி சனி, அதையே லாபாதிபதியும் அவர் தான்.
ம்.
அப்போ பிறப்பால் பிறந்த ஆன்மாக்களுடைய கர்மாவை தீர்மானிப்பது யாருன்னா சனி பகவான்.
ம்.
இந்த சனி பகவான் இந்த கர்மாவை தீர்மானித்து நீ எதற்கு தகுதியானவன், இந்த கர்மா தான் உனக்குன்னு தீர்மானிச்சதுக்கு பின்னாடி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மை இருக்கு இல்லையா, லாபம், அதையும் அவர் தான் தீர்மானிக்கிறார்.
ம். ம். ம்.
அதுக்கு பின்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, மகரத்திற்கு பத்தாம் இடமாகிய துலாத்திலும் கும்பத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பத்திலும் அவர் உச்சமடைகிறார்.
ம்.
இப்ப கர்ம தர்மாதிபதி.
ம்.
அப்ப கர்ம தர்மாதிபதி என்ற யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுன்னா சனி பகவான்
ம்.
இல்லையா? அப்ப பிறப்புல எப்படி இருக்கு பாருங்க. இதோட என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் தான், இதை பத்தி நிறைய சொல்லலாம்.
ம்.
அப்ப இருபத்தேழு நட்சத்திரத்துல அதி அற்புதமான நட்சத்திரம் ஏன் பூச நட்சத்திரம் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இல்லை, முப்பத்தஞ்சு வருஷமா சொல்றேன்.
ம். ம்.
நான் வந்து அதை கண்டு உணர்ந்த காலத்துல இருந்து, ஆதியில் எனக்கு நான் ரிசர்ச் பண்ண விரும்பல, இந்த பூசத்தை உணர்ந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதை விட என்னன்னா, இந்த இந்த விஷயத்தை சொல்லணும். பூசத்துல மிகப்பெரிய ஒரு அளப்பற்கரிய ஒரு ரகசியம் இருக்குடா, இதை கொஞ்சம் பாருங்க பாருங்க பாருங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
இதில் சில பேர் ரொம்ப ஒரு இதாக இருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுறவங்க பிக்கப் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அதில் நல்ல ஒரு அனுகூலத்தில் அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு மருத்துவ பேராசிரியர் வந்தார்.
நார்த்து.
ம்.
அவர் ஒரு இந்த இவ்வளோ தான், ஒரு ஐம்பது எம்எல் கூட கிடையாது, நூறு எம்எல் கூட கிடையாது, ஒரு பாட்டில் கொடுத்தாரு. அதில் என்னென்னா தங்கத்தை நீராக்கி அதில் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதை சொல்லலாம். அதை சொல்கிறாரு, இது எதுக்கு சார் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. இப்போ தங்க புஷ்பம் வகைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, அருமையான ரகசியத்தை என்கிட்ட சொன்னார். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்று பிறந்த குழந்தை, மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தையினுடைய அடிநாக்கில் இதில் சும்மா ஒரு துளி எடுத்து தொட்டு வச்சாலே அவன் மிகப்பெரிய அறிவாளி ஆகி விடுவான்.
ம். ம்.
இதுக்கு என்ன காரணம்? பூச நட்சத்திரத்து அதிபதி தான் சனி. அதிதேவதை யார் தெரியுமா? பிரகஸ்பதி.
ம்.
அப்போ பூசம் என்பது வாயு தத்துவம், குரு என்பது ஆகாய தத்துவம். இவ இரண்டும் இணைந்த அந்த இடம்தான் இந்த மார்பு.
ம்.
இந்த இடம் அசுபதி மூளையை குறிக்கும், பரணி முகத்தினுடைய அழகு குறிக்கும், கண்கள் முகத்தினுடைய அழகு.
ம்.
இந்த கிருத்திகை ஒன்றாம் பாதம் தான் சுழிமுனை.
ம்.
நம்ம சுழிமுனை இருக்கே, அது கிருத்திகை ஒன்று, கார்த்திகேயன் சிவனின் நெற்றியிலிருந்து தோன்றியவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
கா சூரியனுக்கு ஆறு வருஷம், ஆறு தாமரை மலர்கள் இல்லையா?
ம்.
இது கிருத்திகை ரெண்டு மூணு நாலு கண்கள், தாடை, பல்லு பூரா அதான். ரோகிணி எலும்புள்ளா நாக்கு, என்ன வேணாலும் பேசுது.
ம்.
மிருகசீர ஒன்று ரெண்டு சுவாசத்தினுடைய முதல் இது. இப்போ மிருகசீர மூணு நாலு எங்கே வந்துடும்? மிதுனத்துக்கு வந்துடும், காட்ராசி. அதுதான் இந்த கழுத்து பகுதி. இந்த உணவு குழலையும் மூச்சு குழலையும் பிரிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுதான் மிருகசீரம் மூணு நாலு.
ம்.
திருவாதிரை நட்சத்திரம் அது ஒரு குடல் கிரகம்.
ம்.
அங்கே ரெட்டப்பட ராசி ரெண்டு தான் பிரியும். ஒன்று பூர நட்சத்திரத்தினுடைய இரைப்பையோடு சேரும், இன்னொன்று பூச நட்சத்திரத்தோடு இருக்கக்கூடிய இருதய பகுதியாகி நுரையீரலை போய் சேரும்.
ம்.
ரைட்டா? இப்போ ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உள்ளிழுத்து இந்த பூசத்தை அந்த நுரையீரலை புணர்கிறது.
ம்.
யாரு? புனர்பூச நட்சத்திரம்.
ம்.
அப்போ இந்த பூசத்துக்கு உள்ளே போனோடனே இந்த லங்ஸ் என்ன செய்யுது? பூசம் ஏன் அவ்வளவு மிகப்பெரியதுன்னா, இருதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த சுத் அசுத்தமான ரத்தத்தை நுரையீரல் கொண்டு வந்து அதை சுத்தப்படுத்தி அதை ஆக்சிஜன் ஆக்கி சுத்த ரத்தமாக இருதயத்துக்கு கொடுத்து இந்த உ- உடலெங்கும் செலுத்துகிறது.
ம்.
எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ம்.
அப்போ இந்த இடம் தான் பூச நட்சத்திரம் தான். நான் வந்து இருதயத்தினுடைய இயக்கம் அப்படின்னு கூட சொல்றேன்.
ம்.
இதுக்கு அடுத்து இருக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை அப்படியே பிரித்து பார்ட் ஒரு சிங்கிள் உங்கள் உடம்புல என்ன ஸ்கேன் ரிப்போர்ட்டோட அக்யூரசி நம்மளால் கொடுக்க முடியும்.
ம்.
ஆனால் பூச நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் தான் ரிஷிகளுடைய ரிஷிகளாக இருந்தாலும் மகான்களாக இருந்தாலும் யோகிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி இந்த இடத்துல தான் அடங்குறாங்க. நீங்கள் விஸ்வாமித்திரரை எடுத்துக்கிட்டாலும் சரி, யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, வள்ளற் பெருமான் வந்து தெரியாமையா பூசத்தில் போய் இதாக இருப்பார்.
ம்.
பூசத்தில் தான் நான் வந்து ஒளியில் ஒடுக்கமானார்.
ஒளி ரூபத்துக்கு போனது. ஆமாம்.
மகான்கள் பூரா பாருங்க, பூராமே பூசத்தில் தான் ஒடுக்கம். அப்போ அதுலேயும் ஒரு சிறப்பு சொல்கிறான். வைகாசி பூசத்துக்கு ஒரு இது இருக்குது,
ம்.
ஆடி பூசத்துக்கு ஒன்று இருக்குது. ஆடி பூசம் தான் அமாவாசைக்கு வந்துடும்.
ம்.
என்ன, புரட்டாசி பூசத்துக்கு ஒரு இது இருக்குது, ஐப்பசியோட பூசத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அங்கிட்டு தை பூசத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது, பங்குனி பூசத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
ம். ம்.
இத்தனையும் இதுக்குள்ளே ரகசியமாக தான் வச்சுருக்கோம்.